மூன்று வாய்க்கும், கர்த்தரே வாய்க்காதபடி செய்வார். இன்னொன்று வாய்க்காது. வாய்க்கும் வேதத்தில் எங்கே எழுதப்பட்டிருக்கிறது என்றால், உபாகமம் 29:9 இப்பொழுதும் நீங்கள் செய்வதெல்லாம் உங்களுக்கு வாய்க்கும்படிக்கு இந்த உடன்படிக்கையின் வார்த்தைகளை கைக்கொண்டு அவைகளின்படி செய்வீர்களாக. வாய்க்கும்படிக்கு உடன்படிக்கை வார்த்தைகளை நீங்கள் கை கொள்வீர்களாக. உடனே எனக்கு உடன்படிக்கை என்ன உடன்படிக்கை என்று என்ன எல்லாம் அது மேலே போயிட்டு. உடனே நான் என்ன செய்தேன், உபாகமம் 29 அதிகாரம் முழுவதையும் வாசித்து பார்த்தேன். என்ன உடன்படிக்கை, என்ன உடன்படிக்கையை கை கொண்டால் நமக்கு வாய்க்கும் என்று வாசித்து பார்த்தா எனக்கு அங்கே என்ன கிடைச்சிச்சு தெரியுமா? கர்த்தரை விட்டு விலகுகிற இருதயம், கர்த்தரை விட்டு விலகுகிற இருதயம். அப்படிப்பட்ட இருதயம் யாராவது இருப்பீர்களானால் அது உடன்படிக்கையை மீறுவதற்கு சமம். செகண்ட், கர்த்தர் ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபோடு உடன்படிக்கை பண்ணியிருக்கிறார். என்ன உடன்படிக்கை? எப்பொழுதும் நீங்கள் எனக்கு ஜனமாயிருப்பீர்கள், நான் உங்கள் தேவனாயிருப்பேன். தேவன் இஸ்ரவேல் மக்களோடு ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபோடு செய்த உடன்படிக்கை. எப்பொழுது உடன்படிக்கை மீறுகிறோமோ காரியம் வாய்க்காது. நீங்கள் காரியம் வாய்க்கும்படி உடன்படிக்கையை கை கொள்ளுங்கள். கர்த்தரை விட்டு விலகி போயிடக்கூடாது. கடைசி கட்டத்தில் வந்துட்டு உலகம் இப்போ மெதுவாக வழுகி போகிற இருதயம் அப்படி இருக்கக்கூடாது. அதன் பிறகு தேவன்தான் உங்களுக்கு, இஸ்ரவேலின் தேவன்தான் தேவன், நீங்கள் அவருடைய ஜனம். இந்த கனெக்ஷன் எப்போதும் அது இருக்க வேண்டும். உடன்படிக்கை இதை மீறும் போது உங்களுக்கு காரியம் வாய்க்காது என்று பைபிளில் சொல்லப்பட்டது. ஆமாம், 29:10 வழுகி போகிற இருதயம், 29:18 கர்த்தரை விட்டு விலகி போகிற இருதயம், 29:10 உன்னை தமக்கு ஜனமாக ஏற்படுத்தி கொள்ளவும் தாம் உனக்கு தேவரை தாம் உனக்கு தேவனாய் இருக்கவும் தேவன் உடன்படிக்கை செய்திருக்கிறாரா? இப்போ சபையில் வந்து நீங்கள் உட்கார்ந்துருக்கிறீங்க, உங்களுக்கும் தேவனுக்கும் ஒரு ஸ்ட்ராங் உடன்படிக்கை இருக்கு. ஸ்ட்ராங் உடன்படிக்கை. என்ன ஸ்ட்ராங் உடன்படிக்கை? நீ என் ஜனம், நான் உன் தேவன். இது எப்பவும் அசையாம இருக்கணும். அசையாம. பிசாசு மெதுவாக வழுகி போகிற மாதிரி செய்வான். கடைசி கட்டத்துக்கு வந்துட்டு இஸ்ரவேலில் யுத்தம், இஸ்ரேலுக்கு விரோதமாக எல்லா நாடுகளும் திரண்டு வருது. எப்பொழுது எருசலேம் சத்துருக்களினால் சூழப்படுமோ, ஒலிவ மலையின் மேல் அவர் பாதங்கள் வந்து நிற்கும். அதனால இந்த உடன்படிக்கையை எப்போதும் நாம் காத்துக்கொள்ள வேண்டும். ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபோது தேவன் செய்த உடன்படிக்கை. இதை சுருக்கமாக உங்களுக்கு சொன்னா, சுருக்கமாக நீங்கள் விளங்கும்படி நான் சொல்லணும்னா என்னன்னா, கர்த்தருக்கு முதலிடம் கொடுக்க வேண்டும். அதுதான் இதனுடைய கான்செப்ட். இதனுடைய கான்செப்ட் கர்த்தருக்கு முதலிடம் கொடுக்க வேண்டும். அதுதான் கான்செப்ட். முதலிடம் கொடுக்குறீங்களா? நம்முடைய தகப்பன் ஆபிரகாமை பாருங்கள். நான் காண்பிக்கும் தேசத்திற்கு போ. உடனே போனாரா இல்லையா? தேசத்தை விட்டுட்டு, குடும்பத்தை விட்டுட்டு, எல்லாத்தையும் விட்டுட்டு பரதேசி மாதிரி போனாரா இல்லையா? அப்ப அர்த்தம் என்ன? கர்த்தருக்கு முதலிடம் கொடுத்தார் ஆபிரகாம், ஈசாக்கு முதலிடம் கொடுத்தார், யாக்கோபு முதலிடம் கொடுத்தார். என்னை ஆசீர்வதிக்காவிட்டால் உம்மை விட மாட்டேன்பா. அண்ணன் சண்டைக்கு வர்றாரு, ஆட்களை கூட்டிகிட்டு வர்றாரு, பயமா இருக்கு, என்ன அடிச்சிருவானோ. என்ன செய்தார்? எல்லாரையும் முன்னால் அனுப்பிட்டு, மனைவி பிள்ளைகள் எல்லாத்தையும் முன்னால் அனுப்பிட்டு தனியாக போய் அவரை பிடித்து கொண்டார். அப்போ ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு இந்த மூன்று பேரும் பாருங்க, கர்த்தருக்கு முதலிடம் கொடுத்தார்கள். நாமும் கர்த்தருக்கு முதலிடம் கொடுத்தா காரியம் வாய்க்கும்.
ஆந்திர பிரதேசத்தில் அடிக்கடி நான் சொல்லுவேன், எல்லாம் செலவு பண்ணியாச்சு, 20 லட்சம் செலவு பண்ணியாச்சு, பெரிய மேடை போட்டாச்சு, லைட்டிங் ஃபிட் பண்ணியாச்சு, எல்லாம் செய்தாச்சு, ஜனங்களை கொண்டு வர்றதுக்கு எல்லாம் பஸ்ஸெல்லாம் அனுப்பியாச்சு. கடைசியில் அங்கே கர்த்தர் அங்கே வரலன்னா செலவழித்த பணம் எல்லாம் வேஸ்ட்டு தானே என்று சொல்லுவேன் நான். மினிஸ்டர் வந்தாங்க ஐயா, அவங்க வந்தாங்க ஐயா, இவங்க வந்தாங்க ஐயா. கர்த்தருக்கு அங்கே முதலிடம் இருக்கிறதா? முதலிடம், ஃபர்ஸ்ட் பிளேஸ். அப்போ கர்த்தர் எல்லாவற்றையும் வாய்க்க பண்ணுவார். எல்லாவற்றையும் கர்த்தர் வாய்க்க பண்ணுவார். இந்த உலகத்திற்கு 2000 வருஷத்திற்கு முன்பதாக இந்த உலகத்திற்கு வந்த மனுஷ குமாரனாகிய இயேசு என்ன சொன்னார்? முதலாவது அவரை தேடுங்கள், எல்லாம் உங்களுக்கு கொடுக்கப்படும். முதலாவது தேவ ராஜ்யத்திற்கு இடம் கொடுங்க, அப்போ எல்லாம் வாய்க்கும். இதுவரைக்கும் எனக்கு அது வாய்க்கலை, இது வாய்க்கலை என்று கவலைப்பட்டுக்கிட்டு ரொம்ப கண்ணீரோடு இருக்கிறீங்களோ என்னமோ, இன்னைக்கு கர்த்தர் என்னோடு பேசுவாரா என்று வந்தீர்களோ என்னமோ. அவருக்கு முதலிடம் கொடுத்தால் கண்டிப்பாக வாய்க்கும். என்னுடைய பெரிய சாட்சி ஒன்று உங்களுக்கு சொல்லணும். Judson Abraham னா கடன்ல இருந்து வந்தார், 25 லட்சம் கடன்ல இருந்து தேவன் அவரை பேசி வெளியே கொண்டு வந்தார். இதுதான் ஜனங்களுக்கு தெரியும். இன்னொரு பாற்று ஒன்று மறைந்திருக்கிறது. 2015 ரொம்ப சிக்காயிற்று. கிடினஸ், நீரோ ப்ராப்ளம், நீரோ கழுத்து வலி. செய்தி கொடுக்க ஆரம்பித்த உடனே தலை சுற்றும். மேடைக்கு வரும்போது பயமாக இருக்கும், விழுந்துருவேனோ, நான் இன்றைக்கு நின்றுவேனா, ஜனங்களுக்கு பேசிடுவேனா, ஜனங்களை திருப்திப்படுத்திடுவேனா, ஆண்டவருடைய வார்த்தையை சொல்லி எனக்கு பலவீனமாக இருக்க, இப்படி கஷ்டப்பட்டு 2 வருஷம் சேரில் உட்கார்ந்து பிரீச் பண்ணேன். என் காரில் எப்பவும் பின்னால் ஒரு சேர் இருக்கும். நான் ஸ்டேஜுக்கு போகிறதுக்கு முன்னாலே அந்த சேர் தான் ஸ்டேஜுக்கு வரும். சேரில் உட்கார்ந்து அதுவும் கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு பேசுவேன். கர்த்தர் சுகமாக்க அவரால் முடியும் என்பதற்கு நான் தான் உயிருள்ள சாட்சி.
சில பேர் சொல்லுவாங்க, சோகமாக்கு வரலாம் இல்லையா, அப்போ இருந்துச்சு, அப்போ சிலர் இருக்கும்போது இருந்துச்சு, இப்போல்லாம் கிடையாது, சோகமாக்குறதெல்லாம் கிடையாது, இதெல்லாம் பொய். பொய்யா? பொய்யா? உயிருள்ள சாட்சியா உங்க முன்னால் நிற்கிறேன். ஆம். அப்போ பாருங்க, கர்த்தருக்கு முதலிடம் கொடுத்து, பலன் இல்லை, பலன் குறைஞ்சி போச்சு, நிற்க முடியலை, பேச முடியலை, கிட்டினஸ், ரொம்ப கஷ்டப்பட்டேன். தொடைத்து அழுக்காக தூக்கி வீசப்பட்ட ஒரு பாத்திரத்தை போலானேன். குப்பை தொட்டியில் போட்ட ஒரு பொருளுக்கு ஒப்பானேன். யார் கூப்பிடுவா? நின்று பேச முடியல, ஒன்றும் சொல்ல முடியல, தலை சுற்றுது. அப்போ ஆந்திர பிரதேசத்தில் ஒரு மீட்டிங். அந்த மீட்டிங்க்கு என்ன கூப்பிட்டாங்க என்னுடைய ஃப்ரெண்டு. அப்போது வந்தே பாரத் ட்ரெயின், வந்தே பாரத் ட்ரெயினில் அழுதுகிட்டே போகிறேன். யான் நிலமை அவருக்கு தெரியாது, என்னை கூப்பிட்ட ஆளுக்கு யான் நிலமை தெரியாது. வாங்கன்னு நீங்களும் வந்து கொஞ்சம் நீங்களும் பேசணுன்னு வாங்க அப்படின்னோடனே போனேன். அழுதுகிட்டு போகிறேன், கர்ச்சிப்பு எடுக்கிறேன், துடைக்கிறேன், கர்ச்சிப்பு எல்லாம் நனைஞ்சு போச்சு, அழுக, கண்ணீர். என் ஊழியம் முடிஞ்சு, என் வாழ்க்கை முடிஞ்சு. என்ம அவ்வளவுதான், என்ம அவ்வளவுதான், என் வாழ்க்கை முடிஞ்சு. கொஞ்சம் பலன் இருக்கு, கொஞ்சம் கடைசி கட்டத்துக்கு வந்துட்டேன். கொஞ்சம் பலன் இருக்கு. அந்த கொஞ்சம் பலத்தோட எல்லாவற்றையும் விட்டு விட்டு, பிசினஸை விட்டுட்டு, குடும்பத்தை விட்டுட்டு, எல்லாத்தையும் விட்டுட்டு வந்தே பாரத்தில் ஏறி போகிறேன். அந்த பலவீனத்திலையும் ஏறி போகிறேன். போய் அங்கே என்னை கூப்பிட்ட ஆள் என்ன சொன்னார் தெரியுமா? ஒரு கண்டிஷன், சூட்டோட வரணும். நம்ம பாடு இங்கே தலைக்கு மேலே இருக்குங்க, நம்ம பாடு எப்போ முடியுமோன்றிருக்கு, ஏன் பாடு சூட்டோடு வரணும். சூட்டு எந்துக்கு எனக்கு? சூட்டு எந்துக்கு? நிற்க முடியல, பேச முடியல, உட்கார்ந்து பேசுகிற 2 வருஷமாக எனக்கு இதுக்கு சூட்டு? சூட்டோடு வரணும். அவரை திருப்திப்படுத்துறதுக்கு போய் ஒரு சூட்டு ஒன்று தச்சேன்.
எப்பவும் டை போடுவேன், டை போடுறது விட்டுட்டேன். ஒரு மாதம் ஆச்சு டை போடுறது விட்டு எல்லாம் வெள்ளையாயிடுச்சு. நான் அந்த சூட்டை போட்டுட்டு நேரா அந்த கூட்டத்தில் போய் ஸ்டேஜ் ஏறுறேன். பென்ஹின், நம்ம கதை முடிஞ்சு போச்சு, நான் போகிறேன். வாழ்க்கை முடிஞ்சு போச்சு, இனிமே அவ்வளோதான்ட்டு நான் போகிறேன். அங்கே என்னைய பார்த்து பென்கின்கிறாங்க, தலை முடிய பார்த்து. உடனே அங்கே நின்று கொஞ்சம் யோசித்தேன். அழுதுகிட்டே வந்தேன். வந்தே பாரத்தில் கர்ச்சிப்பெல்லாம் நனைஞ்சு போச்சு, வாழ்க்கை முடிஞ்சு போச்சுன்னு நினச்சேன். என்ன இது பென்கின்கிறாங்க என்னைய, நான் ஒரு 0.005 கூட நான் நினைக்கல, அவரை நான் நினைக்கல, இப்படி என்ன கூப்பிடுறாங்களே என்று. எப்போ பென்ஹின்னு கூப்பிட்டாங்களோ அப்ப இருந்து திரும்ப நின்று பேசுகிறேன். அப்போ கர்த்தருக்கு முதலிடம் கொடுத்தேன், கர்த்தருக்கு முதலிடம் கொடுத்தேன். எல்லாவற்றையும் விட்டு விட்டு போனேன். வீடை விட்டுட்டு, குடும்பத்தை விட்டுட்டு, பிஸ்னஸை விட்டுட்டு. 8 மணி நேரத்திற்கு 5 லட்சம் கேக்குகள் என் ஃபேக்டரியில் வெளியே வரும். 8 மணி நேரத்திற்கு 5 லட்சம் கேக்கு வெளியே வரும். பெரிய ஆட்டோமேட்டிக் பிளான்ட். பிஸ்னஸை விட்டுட்டு, குடும்பத்தை விட்டுட்டு, எல்லாத்தையும் விட்டுட்டு அந்த கொஞ்சம் பலத்தோடு நான் போனேன். உமக்குத்தான் முதலிடம் ஐயா என்று காண்பித்து தேவன் திரும்பி வரும்போது பலத்தை கொடுத்து என்ன கொண்டு வந்தார். இப்போ 9 மாதம் ஆச்சு. 9 மாதம் பிக்கப் ஆகிக்கிட்டே இருக்கு ஹெல்த்து. இனிமேல் இங்கே திருநெல்வேலியிலேருந்து போய் இங்கே மதுரையை கலக்கணும். அண்டு இதனுடைய அடிப்படை சத்தியம் என்னவென்றால், கர்த்தருக்கு ஒரு மனுஷன் முதலிடம் கொடுத்தால் அவனுக்கு காரியம் வாய்க்கும். இப்போ 9 மாதமாக ஆந்திராவில் பெரிய பெரிய மீட்டிங்லெல்லாம் பேசுகிறேன். இப்போ பக்கத்தில் 2 மீட்டிங் போட்டிருந்தோம், பெரிய மீட்டிங், சரியான கூட்டம். பாருங்க, நான் சாக போன ஒரு மனுஷனை தேவன் கடன்ல இருந்து கொண்டு வந்தார். திரும்பவும் என் வாழ்க்கை முடிஞ்சு போச்சு, நீ சாகுற நிலைமையில போன என்ன திரும்ப நிற்க வச்சார்.
இல்லைன்னா இப்போ உங்க மத்தியில் நான் வந்திருக்க முடியாது, வர முடியாது, நின்று பேச முடியாது, எங்க போய் பிரசங்கம் பண்ண? கர்த்தர் பலத்தை கொடுத்து திரும்ப கொண்டு வந்தார். இன்மைதான் உண்மையான எழுப்புதல் எழும்ப போகுது. அப்போ நான் அடிக்கடி ஒரு வார்த்தை, ஒரு வசனம், எனக்கு ரொம்ப விருப்பமான ஒரு பாடல், டிஜிஎஸ் தினகரன் ஐயா பாடுவாங்க. வாக்களித்த தேவனை நீ பாடி கொண்டாடு, வாக்களித்த தேவனை நீ பாடி கொண்டாடு, ஊக்கமான ஆவி உன்னை தாங்க மன்றாடு, ஊக்கமான ஆவி உன்னை தாங்க மன்றாடு, சோர்ந்து போகாதே மனமே, சோர்ந்து போகாதே, சோர்ந்து போகாதே மனமே, சோர்ந்து போகாதே. துன்பங்கள் தொல்லைகள் உன்னை மீட்டு கொண்டாலும், துன்பங்கள் தொல்லைகள் உன்னை சூழ்ந்து கொண்டாலும், அன்பர் உன்னை தேற்றும் நேரம் ஆனந்தமல்லோ, அன்பர் உன்னை தேற்றும் நேரம் ஆனந்தமல்லோ, சோர்ந்து போகாதே மனமே, சோர்ந்து போகாதே, சோர்ந்து போகாதே மனமே, சோர்ந்து போ.